Abu Dhabi Corniche சொல்லவே தேவையில்லைங்க. ரொம்ப அற்புதமான ஒரு தொந்தி மணலோட அங்கே போயிட்டு விளாட்றதுக்கும் குளிக்கிறதுக்கும் வேறு லெவல் லைஃப் சூப்பரான ஒரு இந்த அபுதாபி கார்னிஷை நீங்கள் சுற்றி பார்க்கணுன்னா ரொம்ப இப்போ ரொம்ப தூரமாக பார்க்கிங்லாம் இருக்கனால
Tamil?
Yeah, Tamil.
Ah, I like Tamil. Really. Really.
ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு இன்றைய காலை பொழுது. நீங்கள் இது வரைக்கும் அபுதாபி கார்னிஷுக்கு போயிடலன்னா யூஏஇல இருந்துட்டு ஒரு தடவை வச்சு வந்து விசிட் பண்ணுங்கள்.
This view
சம்மராக இருந்தாலும் உங்களுக்கு அந்த சம்மருடைய ஃபீலிங் தெரியாது. ஏகப்பட்ட மரங்கள், நம்மளை சுற்றிலும் மரங்களாக தான் இருக்கும். இது என்ன நம்ம ஊரில் கூட இந்த மாதிரி மரங்கள் பார்க்க முடியுமா என்னன்னு தெரியல. இப்போ அதுவும் கார்னிஷை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு க்ளீனாக, எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் அதோடைய அருமை என்னன்ட்டு. சைக்கிள் ட்ராக் இருக்குது. நீங்கள் பல கிலோமீட்டர் போகிறதுக்கான சைக்கிள் ட்ராக் வச்சுருக்காங்க. பலவிதமான மரங்கள், செடிகள், அப்படியே அந்த காலையில் உள்ள அந்த வைபே வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் சூரியன் உதயமாகறதுக்கு முன்ன வந்தீங்கன்னாக்கா நல்லா என்ஜாய் பண்ணலாம் இந்த கார்னிஷை. கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் இருக்குது. நான் இந்த Club காரில் தான் போயிட்டுருக்கேன்.
And I have business.
கார்னிஷ் இப்போ உள் சைடில் அங்கே பாருங்களேன், மரங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த கண்டிப்பாக இந்த சீனரிஸ்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பொதுவாகவே கார்னிஷ்னு சொன்னாக்கா பீச் மட்டும் தான் இருக்கும். இங்கே பீச்சோட மரங்களும் அங்கே சைக்கிள் ட்ராக்கு எல்லாமே சேர்ந்து இருக்கனால இந்த ஒரு கார்னிஷ் வந்து ஒரு ஸ்பெஷல் தாங்க. நீங்கள் உங்களுக்கு இது வரைக்கும் இந்த கார்னிஷ் வரலன்னா வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங் Legendary Discovery. அதுபோல் நம்மளுடைய பெர்ஃப்யூம் ஆன்லைனில் விற்கிறோம். forestwood.comல போய் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லாட்டி அபுதாபி கார்னிஷ் பக்கத்தில், அபுதாபி மால் பக்கத்தில் நம்மளுடைய ஷாப் இருக்குது. அங்கே வந்து ஸ்மெல் எல்லாம் டெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு கார்னிச்சில் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஃபுல் வைப் பாருங்கள், மரங்கள் எப்படி இருக்குன்னு.
Your name?
Wow, இந்த ஏரியாவில் தான் உங்களுக்கு யோகா நடந்துக்கிட்டு இருக்கு, பார்க்க முடியும் ரைட் சைடு. Thank you.
Faisal.
Where's the Parachute? The Parachute.
Huh? Which one?
Pondicherry, Pondicherry.
Pondicherry. Ah. Pondicherry. Okay, thank you.